சொல்லமா? Believe God's way. அது மாத்திரமல்ல, ரெண்டாவதாக RECEIVE Through GOD'S WAY. கர்த்தருடைய வழியின் மூலமாய் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள பார்க்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம், கவனிங்க. கர்த்தருடைய RECEIVE Through GOD'S WAY, தேவனுடைய வழியிலே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ದೇವರ ಮಾರ್ಗದಿಂದ ಎಲ್ಲವನ್ನು ಸ್ವೀಕರಿಸಿಕೊಳ್ಳಿ ಅಥವಾ ಪಡೆದುಕೊಳ್ಳಿ. கர்த்தருடைய வழியில பெற்றுக்கொள்ள பாருங்க. பக்கத்துல பார்த்து சொல்லலாம், குறுக்கு வழியில எதையும் தேடாதீங்க. குறுக்கு வழியில எதையும் தேடிக்கிட்டு இந்த வழி கர்த்தர் கொடுக்கிறாரா அந்த வழியில போங்க. குறுக்கு வழி என்ற யோசனை எல்லாம் வேண்டாம். இங்க பாருங்க, அடுத்த வசனம் வாசிக்கிறாங்க பாருங்க. இவர் சொல்றாரு பாருங்க, இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். நாற்பத்தி நாலாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். ஹல்லேலூயா. அப்பொழுது மரித்தவன் வெளியிலே வந்தான். அதன் பிறகு சொல்லுகிறது பாருங்க, அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது, அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள். என்ன பண்ணணுமா? கட்டவிழ்த்து விடுங்கள். இதுக்கு இதுவும் ரொம்ப முக்கியம். சொல்லலாம், கட்டவிழ்த்து விடலாம். ரிமூவ் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்போ கொஞ்சம் Reject பண்ணலாம். சில விஷயங்களை Reject பண்ண வேண்டியது இருக்குது. அற்புதத்தை காணணும்னு சொன்னால் உள்ளேருந்து வான்னு சொன்ன உடனே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லாசரை ஃபுல்லு கட்டிட்டு இருக்கிறாங்க, காலை ஃபுல்லு கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி தான், இப்போவும் அப்படி தான் பண்ணுறாங்கன்னு வைங்க. அந்த காலத்தில் இன்னும் மோசமாக பண்ணுவாங்க. ஃபுல்லு சுற்றிட்டு இருக்கிறாங்க, கையெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறாங்க, காலெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ போடுங்க பார்க்கலாம். இந்த பக்கம்லாம் சுற்றி அப்படியே சுற்றி முகமெல்லாம் சீலைகளால் சுட்டப்பட்டிருக்குது. பேர் சீலைகள் அங்கே பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ பாருங்க, ரெண்டாவது ஃபோட்டோ வேற, ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ பாருங்க, ஃபுல்லு சுற்றி இருக்காங்க. எழுந்து எப்படி வந்திருப்பாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தெரியல எப்படி வந்தாருன்னு சொல்லி. ஒருவேளை கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருந்தால் இப்படி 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 எழுந்து நடந்து வந்தாரா என்னன்னு தெரியல. உயிரோடு எழுந்து வந்துட்டாரு. இயேசு சொல்றாரு, கட்டவிழ்த்து விடுங்க, லாசருவே வெளியில வா அப்படின்னு சொன்ன உடனே அவர் பாட்டுக்கு ஏஞ்சி வெளியே வெளியே வர்றார். அற்புதமான, என்ன அதிசயமான ஒரு அற்புதம். இது வரைக்கும் நாம யா இந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை. நாலு நாள் ஆகி லாசருவே வெளியில வான்னு உடனே அவர் பாட்டுக்கு எழுந்து வரார், ஒன்றுமே ஆகாத மாதிரி எழுந்து வராரு. ஆனால் ஃபுல்லு சுத்தப்பட்டிருக்கு. பார்த்து சொல்றாரு, அவன் ஃப்ரீ ஆகட்டும், அவனை கட்டவிழ்த்து விடுங்க. Unbind him, let him go. அவன் ஃப்ரீ ஆகட்டும், let him go. அவன் போட்டோம், கட்டவிழ்த்து விடுங்க. வெளியே வந்தாச்சு. ஆனால் உள்ள இருக்கிற அற்புதத்தை பார்க்க முடியல. கட்ட அவிழ்க்கணும். தேவையில்லாத விஷய சீலைகளை Reject பண்ணுங்க. சீலைகளை கொஞ்சம் Reject பண்ணுங்க. கையில் இருக்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியே கை, அடடா என்ன அப்படியே இருக்குது அந்த கை. ரெண்டு கையும் பார்க்குறாங்க. காலை ரிமூவ் பண்ண அந்த Reject பண்ணுறாங்க, எல்லாத்தையும் எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் எடுத்து போடுறாங்க. ஆஹா அப்படியே இருக்குது கால். முகத்தை ஆஹா லாசருவே தான். ஆண்டவர் சொல்லும் போதும் எவ்வளோ அழகாக அங்கே சொல்கிறாரு பாருங்க. யாரை கூப்பிட்றாரு? இவர் வார்த்தைக்கு எவ்வளோ வல்லமை இருக்கு. லாசருன்னு பேரு சொல்லாம வெளியே வாப்பா, நீ தான் இருக்கிற, வெளியே வாப்பா அப்படின்னு சொன்னா உள்ள இருக்கிறது எல்லாமே வெளியே வந்து என்ன ஆகுது?
வாய்ப்பு இருக்குல்ல, வெளியில வா அப்படின்னு சொன்ன எல்லாரும் வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் எவ்வளவு ஸ்பெசிஃபிக்கா லாசருவே வெளியில வா ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு. லாசரு வெளியே வந்த உடனே எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. லாசரு தான் வெளியே வந்தார். நீங்க கேட்ட அற்புதத்தை தான். ஹல்லேலூயா. நீங்க அழுதுகிட்டு இருந்தீங்களா, நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அதுதான். ஆனா அதை கொஞ்சம் Reject பண்ணுங்க, அந்த சீலைகளை கொஞ்சம் எடுத்து போடுங்க. அதே போல் நம்ம உள்ளத்தில் சில சமயங்களில் நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயம் உள்ள இருக்கு. எனக்கும் உங்களுக்கும் தேவன் வைத்திருக்கிற அற்புதத்தை முழுமையாய் காணாதபடிக்கு, அதை முழுவதுமாய் அனுபவிக்காதபடிக்கு, அதை முழுவதுமாய் கேஸ் பண்ணாதபடிக்கு உள்ள சில விஷயங்களை Reject பண்ண வேண்டியது இருக்கு. அதெல்லாமே Reject பண்ணணும். நான் அற்புதத்தை காணணும். We need to unwrap, we need to unbind, and we need to reject the unwanted things in us. எங்களுக்குள்ளாக நமக்குள்ளாக இருக்கிற காரியங்களை Reject பண்ணணும். சில சமயத்தில் நான் மெடிசனே எடுக்க மாட்டேன் சொல்கிறாங்க தானே, நான் மெடிசனே எடுக்க மாட்டேன், மெடிசனே எடுக்க மாட்டேன். போன போன வருஷத்தில் நினைக்கிறேன், போன வருஷமாக இந்த வருஷமாக எனக்கு ஞாபகம் இல்லை, நான் தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு வேலையாக போக வேண்டியது. அதே நேரம் பார்த்து அங்கே போகிற வழியில், வெள்ளூருக்கு போகிற வழியில் ஒரு ஆம்பூர் சைடில் ஒரு சாவாயிடுச்சு. அது ஒரு சபையை நடத்து நடத்தக்கூடிய ஒரு ஒரு போதகர். யார்? சபையை நடத்தக்கூடிய போதகர். சர்ச்சை பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. மெயின் ரோட்டில், ஹைவேல மெயின் ரோட்டில் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அவ்வளவு பணத்தை போட்டு அவ்வளோ கட்டியிருக்கிறாரு. சரி, என்னாச்சு இறந்துருக்கிறாருன்னு விசாரிச்சா அவருக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட பலவீனம் வியாதி வந்திருக்கு. நான் நான் மெடிசனே எடுக்க மாட்டேன், நான் மெடிசனே எடுக்க மாட்டேன். கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்களா? கர்த்தர் எப்படியும் எனக்கு அற்புதத்தை செய்ய வல்லவர். சில சமயத்தில் டாக்டர் மூலமாகவும் அற்புதத்தை செய்வார், மருந்து மூலமாகவும் அற்புதத்தை செய்வார். சில சமயத்தில் அவர் சூப்பர் நேச்சுரலாகவும் அற்புதத்தை செய்வார். சந்தேகம் இல்லை, என் கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. லூக்கா வைத்தியன் தானே, கூட இருந்த பன்னெண்டு சீஷரில் ஒருத்தர் டாக்டர், ஒருத்தர் பக்கத்தில் வச்சிருக்காரு பாருங்க. அவருக்கு தெரியுங்க, இவர் மெடிசன் எடுக்கல, எனக்கு ஒரே வேதனை ஆயிடுச்சு. அப்புறம் கடைசி நாளில் அவர் சாக போகிற கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போய் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க.
இறந்துட்டாரு. அப்போ மெடிசன் எடுக்கல. மை இதுதாங்க நான் உள்ள உள்ளுக்குள்ள Reject பண்ண வேண்டியது. நான் அடம் பிடிச்சிட்டு உட்காரக்கூடாது. கர்த்தரே வரணும், கர்த்தரே கையை நீட்டணும். அப்படி நான் அப்படி போட்டு ஆண்டவரை போட்டு அழுத்தக்கூடாது. இயேசுவே அவர் நான் கண்ணை மூடிட்டு இருந்தா ஒரு மூளையிலிருந்து ஒரு ஒளி வரணும். இந்த படத்தெல்லாம் பார்ப்போமே சினிமாவில், அப்படியே அவர் வந்து இப்படி கையை காட்டுவார், இங்கிருந்து ஒரு ஒளி வரும், அப்படியே ஒரு மனுஷன் மேலே படும், அப்படியே அவர் சரியாயிடுவார். இல்லைங்க, இப்படி எதிர்பார்க்க கூடாது. கர்த்தருடைய வழிகள் வித்தியாசமானவைகள். அது வித்தியாசம்தான், அது சூப்பர் நேச்சுரல் தான், அது சுப்ரீம் தான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா சில விஷயத்தை கர்த்தர் சொல்றத மாதிரி நான் செய்யணும். மெடிசனை எடுங்கன்னு சொன்னா எடுங்க. ஆன்லைனில் பார்க்குறவங்க கோச்சுக்காதீங்க தயவுசெய்து. மெடிசன் எடுக்கிறீங்களா எடுங்க. சுகரா, பிபியா, வேற என்னென்ன இருக்குது, என்ன பலவீனமாக இருந்தாலும் நிறைய இருக்குது, அதனால வரமாட்டேங்குது வாயில். புது புதுசாக கண்டுபிடிக்க, புது புதுசாக வியாதி வருது, புது புதுசாக வேக்சினும் வருது. எடுங்க, எடுத்துக்கோங்க, ஜெபம் பண்ணிட்டு எடுங்க. இது மூலியமாக நீங்கள் சுகம் கொடுக்குறீங்களா, ஜெபம் பண்ணிட்டு எடுங்க. என்ன ஒரு மருந்துக்கு அடையாளம், அதனால தான் எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுங்க. சரி, அதுக்குன்னு பாட்டில் போட்டு விற்கக்கூடாது, நான் அதை சொல்லனா. ஆமாம், அது ஒரு எண்ணெய். சரி, ப்ரேயர் பண்ணிட்டு எடுங்க, தடவுங்க, வலியா ஏதாவது செய்யுங்க, டாக்டரை போய் பாருங்க. உடம்பு சரியில்லை, ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க. சரி, ஓ தாங்க முடியுதா, சரி ஆகுதா பார்க்கலாம், ஆகலையா மூணு நாள் ஆகலையா போயிடுங்க. முதல்ல வீட்டு வைத்தியம் செய்யுங்க, அப்புறமா போய் பண்ணுங்க. மெடிசனே எடுக்கிறது இல்லை. சொல்லமா, சீலைய முகத்தை சுற்றில இருக்கிற அந்த துணியை எடுக்கணும், கட்டவிழ்க்கணும். அப்போ தான் ஃப்ரீயாக அந்த முழுமையான அற்புதத்தை பார்க்க முடியும். லாசரு ஃப்ரீயாக வெளியே இருக்க முடியும். ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் வச்சுட்டாருங்க, அதை நான் ரிசீவ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். Receive through his ways. Hallelujah. Receive, believe மாத்திரம் இல்லை, ரிசீவ் த்ரூ his வே. சில விஷயங்களை என் வாழ்க்கையில் நிராகரிக்கணும்னா நிராகரிக்கணும் தான். சில விஷயங்களை அடம் பிடிச்சிட்டு உட்காரக்கூடாது. கர்த்தரே வந்து காப்பாற்றணும்னு வந்து உட்காரக்கூடாது. அவரே வந்து செய்யணும், அவர் கையே வந்து செய்யணும். ஜனங்களை எதுக்கு வச்சிருக்காரு? குடும்பத்தை எதுக்கு வச்சிருக்கிறாரு? சபையை எதுக்கு வச்சிருக்கிறாரு? என்னை சுத்திரம் ஒரு உற்றார் உறவினர்கள் எதுக்கு வச்சிருக்காரு? எல்லாம் ஆத்திர அவசரத்துக்கு கூட இருக்கிறாங்கல்ல. ஒருத்தன் விழுந்தா ஒருத்தன் தூக்குறதுக்கு தானே. கர்த்தரையே நம்ம பிடிச்சிட்டு இல்லை, எல்லாத்தையும் கர்த்தரை வச்சிருக்காரு. அவர் மெடிசன் எடுக்கலை, ஒரு உயிர் போயிடுச்சு. அவர் கொஞ்சம் ஞானமா, பாஸ்டர் அவர் கொஞ்சம் ஞானமா, இல்லை போகலாம், நான் போய் சரி பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நான் ஓடணும், இன்னும் கொஞ்சம் உழைக்கணும் தான். இந்த மாதிரி விஷயங்களை தான் Reject பண்ண சொல்கிறாரு. அப்போ தான் நான் முழுமையான அற்புதத்தை காண முடியும். கூப்பிட்டாச்சு, கொடுத்தாச்சு, அற்புதத்தை கொடுத்தாச்சு, லாசருவை வெளியே கொண்டு வந்தாச்சு. ஆனால் அந்த சீலையை நான் என்ன பண்ணணும்? Reject பண்ணணும். Reject பண்ணாதான் லாசருவை பார்க்க முடியும்.
இப்போ எனக்குள்ளாக இருக்கிற இந்த காரியங்களெல்லாம் நான் Reject பண்ணாதான் முழுமையான அற்புதத்தை, சமாதானத்தை பெற முடியும். நான் சமாதானத்தை என் கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டாரு. எனக்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார். ஆனால் எனக்கான அந்த எலிஜிபிலிட்டி அல்லது அந்த தகுதியோ அல்லது அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலை வரணும்னு சொன்னால் எனக்குள்ளாக இருக்கிற காரியம் வெளியில் போகணும், Reject ஆகணும். ஹல்லேலூயா.